பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாம் ஜெபிக்க இருக்கிற மாநிலம் சிக்கிம் என்ற ஒரு மாநிலத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த நாளிலே நீங்களும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான ஆண்டவரே வேலையிலே தகப்பனே உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, இந்த சிக்கிம் மாநிலத்தை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இயேசுவே, உங்கள் ரத்தத்தை எடுத்து சிக்கிம் மாநிலம் முழுவதுமாய் தெளிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சுமார் 6.8 லட்சம் உள்ள ஆண்டவரே இந்த மக்கள் மத்தியில் கர்த்தருடைய ரட்சிப்பின் கரம் நீட்டப்படும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, துதிக்கிறோம் பா ஆண்டவரே. இதுவரையில் சிக்கிம் மாநிலத்தில் யாரெல்லாம் உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்களோ ஆண்டவரே, அவர்கள் எல்லாரும் மனம் திரும்ப தகப்பனே கிருபை செய்யுங்கப்பா. சிக்கிம் மாநிலம் முழுவதுமாக ஆண்டவரே உம்முடைய கிருபை உண்டாக செபிக்கிறோம், உம்முடைய இரக்கம் உண்டாக செபிக்கிறோம், உம்முடைய தயவு உண்டாக செபிக்கிறோம். சிக்கிம் மாநிலத்தில் ஆண்டவரே ரட்சிப்பை கட்டளை இடுங்கப்பா. ஒரு பின்மாறிவை சிக்கிம் மாநிலத்தில் நீர் ஊற்றுங்க. சிக்கிமை கர்த்தர் நீங்கள் சந்திக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்கள் இந்திய தேசத்தில் இருக்கிற இந்த சிக்கிம் மாநிலத்தில் ஆண்டவரே உமது கிருபை உண்டாகணும், ரட்சிப்பு உண்டாகணும். இங்கே இருக்கிற சபைகள் எல்லாம் வளர்ந்து பெருக வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இங்கே இருக்கிற சபைகள் வளர்ந்து பெருகட்ட ஒவ்வொரு ஊழியக்காரரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராகப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரருடைய குடும்பங்களையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிற ஆண்டவரே. இந்த மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களையும் கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக என்று சொல்லி செபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, ரட்சிப்பின் கரத்தை நீட்டுங்கப்பா. இதுவரையில் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்களோ இயேசுவே நீர் மனம் இறங்கி ஒவ்வொரு மகனையும் மகளையும் சந்திப்பீராக தகப்பனே. நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறவர்களை கர்த்தர் தடவரை தொடும்படியாக செபிக்கிறோம். பரலோக ராஜ்யத்துக்கு நேராக திருப்புவீராக என்று சொல்லி செபிக்கிற ஆண்டவரே. சிக்கிம் மாநிலத்தில் உமது வல்லமை இறங்கட்டும். நாங்கள் செபிக்கிற இந்த வேளையில கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய வெளிச்சம் சிக்கிம் மாநிலத்தில் உதிப்பதாக. நீதியின் சூரியன் சிக்கிம் மாநிலம் முழுவதுமாய் உதிப்பதாக. இயேசு கிறிஸ்து என்னும் அந்த மெய்யான ஒளி, அந்த ஜீவ ஒளி ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வரட்டும். சிக்கிம் மாநிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு சிறு குழந்தைகள் மேலே, ஒவ்வொரு வாலிபர்கள் மேலே, ஒவ்வொரு பெற்றோர்கள் மேலே, வயது முதிர்ந்தவர்கள் மேலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இறங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ரட்சிப்பு உண்டாகட்டும். இதுவரையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள், இதுவரையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெரியாதவர்கள் இந்த நாளிலும் அவரை குறித்து கேள்விப்படுவார்களாக. இந்த நாளிலும் அவரை ஏற்றுக்கொள்ள இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ரட்சிப்பின் வாசல் திறக்கப்படட்டும். ஒவ்வொரு ஊழியக்காரரையும் கர்த்தர் பலப்படுத்துங்க. சிக்கிம்ல ஊழியம் செய்கிற மிஷினரிகளாக இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆண்டவரை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அவங்க தேவைகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். உடைய சுவிசேஷத்தை உற்சாகமாய் சொல்ல, தைரியமாய் சொல்ல, உடைய வசனத்தை தைரியமாய் பிரசங்கிக்க ஒவ்வொரு ஊழியக்காரர் மேலும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில ஒரு பலத்தை கட்டளையிடுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் பலத்தால் இடைகட்டுங்க. ஆண்டவரே, உம்முடைய தாசர்களுக்கு விரோதமாக, உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக, ஊழியக்காரர்களுடைய குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா அந்தகார வல்லமைகளை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால கடிந்து கட்டுகிற எல்லா எதிர்ப்பின் ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கடிந்து கட்டுகிற சிக்கிம் மாநிலத்தில் தேவ மனிதர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மனிதனுடைய பொல்லாத எண்ணங்கள் இயேசுவின் நாமத்தினால செயலற்று போகட்ட. இந்த வேளையில எல்லா மறைவான கண்ணிகள் இயேசுவின் நாமத்தினால செயலற்று போவதாக. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை சிக்கிம் மாநிலத்தை ஆளுகை செய்வதாக. கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டுவீராக. கர்த்தர் தம்முடைய வல்லமையை ஆண்டவரை பொழிந்தருளுவீராக. சிக்கிம் மாநிலம் முழுவதுமாய் ஒரு எழுப்புதல், ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். ஆண்டவரே, ஜனங்கள் மனம் திரும்பட்டும். பாவ பழக்க வழக்கங்களுக்கு, போதை பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் விடுதலையாக்கப்படட்டும் பா. ஒவ்வொரு சிறு குழந்தைகளை கர்த்தர் பாதுகாப்பீராக. ஒவ்வொரு சிறு குழந்தைகளை, சிறு பெண்களை ஆண்டவரே, பெண் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாப்பீராக. இயேசுவே, உங்கள் ரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சிக்கிம் மாநிலத்தில் உமது கரத்தை நீட்டுங்கப்பா. அங்கே இருக்கிற ஆண்டவர் இயற்கை விவசாயிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சுற்றுச்சூழலை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, நீர் பாதுகாக்க வேண்டுமாய் செபிக்கிற ஆண்டவரே. சிக்கிம் மாநிலத்தில் இருக்கிற எல்லா இராணுவ முகாம்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய ஆளுகை சிக்கிம் மாநிலத்தில் இறங்கி வரட்டும் தகப்பனே. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிற, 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 ஸ்தோத்தரிக்கிறேன். அதிக தாது வளம் கொண்ட இந்த மாநிலத்தில் ஆண்டவரே எல்லா தொழில்களும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. எல்லா தொழில்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு இராணுவ வீரர்களையும் கர்த்தர் பாதுகாப்பீராக. எங்கள் தேசத்தை பாதுகாக்கிற ஆண்டவரே, தேசத்திற்காக உழைக்கிற ஒவ்வொரு இராணுவ வீரர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் குடும்பங்களை கர்த்தர் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, சிக்கிம் மாநிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு இராணுவ முகாம்கள் மேலே இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் இந்த வேளையில. ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்கப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, இந்த வேளையில சிக்கிம் மாநிலத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கென்று ஒரு கூட்ட ஜனம் ஆயத்தப்படட்டும்.
ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவதற்காகத்தானே ஆண்டவரே அப்பா இந்த பூமிக்கு நீங்கள் வந்தீங்க ஆண்டவரே. உம்மை நீங்கள் வெளிப்படுத்தினீங்க ஆண்டவரே. ஒருவரும் கெட்டு போவது உம்முடைய சித்தம் எல்லாவே தகப்பனே. ஆண்டவரே, நீர் மனம் இறங்குங்க. சிக்கிம் மாநிலம் முழுவதுமாய் உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படட்டும். நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு ஆயத்தப்படட்டும். கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டுங்க. பரிசுத்த ஆவியானுடைய பின்மாரி மழை அந்த சிக்கிம் மாநிலத்தில் இறங்கட்டும். நாங்கள் செபிக்கிற இந்த வேளையில ரட்சிப்பின் வாசல்கள் திறக்கப்படுவதாக, சுவிசேஷத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக, ஜனங்களுடைய கல்லான இருதயங்கள் எல்லாம் உடைக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜனங்களுடைய மன கண்கள் திறக்கப்படட்டும். பிரகாசமுள்ள மன கண்கள் ஜனங்களுக்குள்ளே உண்டாகட்டும் என்று சொல்லி பிதாவே இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வீராக. இயேசுவே, உங்க நாமத்தினால சிக்கிம் மாநிலத்தில் ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாக வேண்டுதல் செய்கிறோம். நீர் செய்ய வல்லவராய் இருக்கிறீர், நீர் போதுமானவராய் இருக்கிறீர், நீர் மகிமையான காரியங்களை செய்யுங்க என்று சொல்லி செபிக்கிறோம். பெரிய காரியங்களை இந்த சிக்கிம் மாநிலத்தில் நீங்க செய்ய வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய கரத்தில் சிக்கிம் மாநிலத்தை ஒப்பு கொடுக்கிற கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து அற்புதங்களை அதிசயங்களை செய்து திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்பட கர்த்தர் இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. இப்பொழுது இந்த ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிற ஆண்டவரே, அவங்க தனிப்பட்ட தேவைகளுக்காக செபிக்கிற, குடும்பங்களுக்காக செபிக்கிற கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் இருப்பதாக. கர்த்தர் தேவைகளை சந்திப்பீராக. குடும்பங்களில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகள் மாறட்டும், விரோதமான நிலைமைகள் எல்லாம் மாறி ஒரு சமாதான சந்தோஷ மகிழ்ச்சி இயேசுவின் நாமத்தினால் உண்டாக செபிக்கிற. இப்போ ஒருவேளை வியாதியோடு கூட பலவீனத்தோடு கூட இருப்பாங்க என்று சொன்னால் இயேசுவே உங்கள் சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுதும் இவர்கள் மேலே இறங்கட்டும். இவங்கள் வியாதிகள் நீங்கட்டும், பலவீனங்கள் நீங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எல்லா கட்டுகள் அறுக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள் மாறட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிற மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறது நிமித்தம் தங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்வார்களாக என்று சொல்லி பிதாவே இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தால் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்பவரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.